தீமித்தா இந்த தாளத்தின் தாளம் தீமித்தா. காதில் மெல்ல காதல் சொல்ல, காதில் மெல்ல காதல் சொல்ல. ச ச ச ச ச அந்த காலம் வந்தாச்சா. ச ச ச ச ச. இதைதான் எனக்கு தெரிய வேண்டாம்னு சொன்னேன். இதைதான். ஓ, மேலே போட்டதா? என்னது தெரிய வேண்டாம்னு சொன்னீங்க? எப்போ சொன்னீங்க? அப்புறம் எதுக்கு ஸ்மூலில் மெசேஜ் பண்ண சொன்னீங்க? லைவ் ஆரம்பத்தில் சொன்னேன். அப்படியா? சரி சரி. சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க. கண்ணை தொட்டு நெஞ்சை தொட்டு பெண்ணை தொட்டது ஆசை, ஆசை கனவில் யாரோ பாட காற்றில் வந்தது ஓசை. ஓஹோ, ஆசை. ஓஹோ. சிரிக்கிறீங்களான்னு கேட்டதுக்கு அழுகுறீங்களா? சரி அழுவுங்க, நீங்களும் என்ன மாதிரி அழுவுங்க, வேற என்ன பண்றது? மிஸ் பண்றேன்ல நான் அவங்கள நினைச்சு, அதனால நான் அழதான் செய்றேன். ஸோ நீங்களும் அழுவுங்க. கண்ணை தொட்டு நெஞ்சை தொட்டு பெண்ணை தொட்டது ஆசை, ஆசை கனவில் யாரோ பாட காற்றில் வந்தது ஓசை. என்னும் இல்லாமல் என்னோடு ஒன்றும் சொல்லாமல், என்றும் இல்லாமல் என்னோடு ஒன்றும் சொல்லாமல், ஓராயிரம் கேள்விகள் கேட்பது. லேடி ஸ்டைலா ஹீரோயின் மாதிரி பொறுத்தல.
மாட்டினியா?
Love birds, love birds, love birds, love birds. தக்க தீமித்தா கடி கடி கடி. ஏய், இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் கருப்பி வர்றது இல்லைன்னு. கருப்பி தானே அது? வாயாடியா? வாயாடி கருப்பியா வாயாடியா? அது என்ன சக்தி விதவிதமா முழிச்சு முழிச்சு போட்டுட்டு இருக்கீங்க? ம். கம்முனு இருடி, அவன் மீசி போய் நோண்டிக்கிட்டு. ஏய், வந்துட்டா கருப்பி. ஒய்.
வெளியில வெளியில வந்து சாப்பிடுவா. உள்ள வந்து சாப்பிட்டீங்கன்னா ஜெரி சண்டைக்கு வருவா. அவ குட்டியை தூக்கிட்டு போயிடுவேன்னு பயப்படுவா. எங்க போயிருந்த இத்தனை நாளா? ம்? எங்க போயிருந்த பாப்பா? இல்ல வாயடி இல்ல. முகத்தில் நவரசம் நாட்டியம் ஆடுது. யார் முகத்துல? யார் முகத்துல? உங்க முகத்துலயா? ஓ, ஆட்டம் ஆட்டம். ஏ, அங்கே இரு, உனக்கு ஃபுட் அங்க வச்சு தரேன். எதுக்குடி இங்க வர நீ இப்போ? ஓய், இங்க வா, பசிக்குதா உனக்கு? இங்க வா டாம். டாம், இங்க வா. டாம், eat it. யாராவது சாப்பிட வந்தாதான் இவளுக்கு பசிக்கும். அது வரைக்கும் கும்மோசம் போட்டுன்னு தூங்குவா. கருப்பழகி வந்திருக்கா, கருப்பழகி சாப்பிட. ஆளே காணாம போயிருந்தா இத்தனை நாள். எங்கடி போயிருந்த கருப்பு? ஏய் கருப்பு பொண்ணே. பயந்து பயந்து சாப்பிடுதுங்க. வாழ்க்கையே அப்படிதான். டாம் மேடம் வராங்க. Hi black cat. ம், பார்த்தீங்களா எட்டி பார்க்குறத? ஏய், என்னத்துக்கு எட்டி பார்க்குறே? அடியே குட்டி பொண்ணு, என்ன எட்டி பார்க்குறே? சையா சையா சையா.